பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 என்று 3 வீடியோக்கள் பார்த்துள்ளோம். தற்பொழுது நாம் நான்காவது பகுதியாக பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். 91வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது வழி அளவுகள் கிடையாது? பரப்பளவு, கன அளவு, நீளம், அடர்த்தி. சரியான விடை நீளம். மற்றவை அனைத்தும் வழி அளவுகள், நீளம் மட்டும் அடிப்படை அளவுகள். 92வது கேள்வி, உராய்வு விசை எப்பொழுதும் பொருள் இயங்கும் திசைக்கு டேஸ் செயல்படும். நேர் திசையில் செயல்படும், எதிர் திசையில் செயல்படும், வெவ்வேறு திசையில் செயல்படும், அனைத்து திசைகளிலும் செயல்படும். சரியான விடை எதிர் திசையில் செயல்படும். 93வது கேள்வி, ஒளி உமிழ் டயோடு என்பது டேஸ் பொருட்களால் ஆனது. மின்கடத்தும் பொருட்களால் ஆனது, குறைகடத்தி பொருள்களால் ஆனது, மின்கடத்தா பொருள்களால் ஆனது, இவை அனைத்தும். சரியான விடை குறைகடத்தி பொருள்களால் ஆனது. 94வது கேள்வி, பூமியில் ஆக்சிஜனுக்கு அடுத்த அதிக அளவில் உள்ள தனிமம்? Hydrogen, silicon, carbon, nitrogen. சரியான விடை சிலிக்கான். 95வது கேள்வி, பற்களை வலிமையாக்க வைத்திருக்க பற்பசையில் பயன்படுத்தப்படும் வாயு? ஆர்கான், நியான், ஃப்ளூரின், பாஸ்பரஸ். சரியான விடை ஃப்ளூரின். 96வது கேள்வி, ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு ப்ளஸ் ஹைட்ரோக் அமிலம் இரண்டும் வினைப்பட்டு டேஸ் மற்றும் டேஸ் மற்றும் வெப்பம் கிடைக்கும். அந்த இரண்டு டேஸில் எது கிடைக்கும்னு பார்க்கலாம். சோடியம் நைட்ரேட் மற்றும் சோடியம், சோடியம் நைட்ரேட் மற்றும் ஆக்சிஜன், சோடியம் குளோரைட் மற்றும் நீர், சோடியம் குளோரைட் மற்றும் சோடியம். சரியான விடை சோடியம் குளோரைட் மற்றும் நீர். 97வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது இணைதிறன் 0 கொண்ட தனிமம்? துத்தநாகம், கால்சியம், ஹீலியம், சோடியம். சரியான விடை ஹீலியம். ஹீலியம் என்பது மந்த வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய இணைதிறன் 0. 98வது கேள்வி, எண்ணெய் தீப்பற்றி எரியும் போது டேஸ் பயன்படுத்தக்கூடாது. மண், நீர், கார்பன் டை ஆக்சைடு, நுரைப்பான். சரியான விடை நீர் பயன்படுத்தக்கூடாது. 99வது கேள்வி, இரும்பு துருப்பிடித்தல் என்பது டேஸ் எரிதலுக்கு உதாரணம். முற்றுபெறா எரிதலுக்கு உதாரணம், அதிவேக எரிதலுக்கு உதாரணம், வேகமாக எரிதலுக்கு உதாரணம், மெதுவாக எரிதலுக்கு உதாரணம். சரியான விடை மெதுவாக எரிதலுக்கு உதாரணம். 100வது கேள்வி, சுற்றுச்சூழலை பாதிக்காத எரிபொருள் எது? LPG, சிஎன்ஜி, சாண எரிவாயு, நிலக்கரி வாயு. சரியான விடை சிஎன்ஜி. சிஎன்ஜி என்பது என்னென்னா கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. 101வது கேள்வி, இரும்பு மீது துத்தநாகத்தை பூசுதல் என்பது டேஸ் ஆகும். குரோமியம் பூசுதல், நாகமுலாம் பூசுதல், வெள்ளியம் பூசுதல், வண்ணப்பூச்சி பூசுதல். சரியான விடை நாகமுலாம் பூசுதல். 102வது கேள்வி, டேஸ் பசுமை மாறா அழகு தாவரம். நீட்டம், எபிட்ரா, அரக்கேரியா, ஃபைன். அரக்கேரியா. இதனுடைய முழு பெயர் அரக்கேரியா ஃபிட்வெல்லி. 103வது கேள்வி, டேஸ் வயிற்றுப்பூச்சி அகற்றியாக பயன்படுகிறது. மார்சிலியா, லைகோபோடியம், சைலோட்டம், ட்ரையோப்டெரிஸ். சரியான விடை ட்ரையோப்டெரிஸ். 104வது கேள்வி, காற்றில்லா சுவாசத்திற்கு எடுத்துக்காட்டு டேஷ். ஈஸ்ட், தாவரங்கள், விலங்குகள், வைரஸ். சரியான விடை ஈஸ்ட். 105வது கேள்வி, மக்கி போகும் தன்மையுடைய பிளாஸ்டிக் பொருளின் வணிக பெயர். பாலிஹைட்ராக்சிபியூட்டிரேட், ஆல்காலிஜன்ஸ், பாலிவினைல் குளோரைட், நெகிழி. சரியான விடை பாலிஹைட்ராக்சிபியூட்டிரேட். 106வது கேள்வி, செல் பிரிதலின் போது டேஸ் கதிரிழை நார்களையும் ஆஸ்ட்ரல் உறுப்புகளையும் உருவாக்குகிறது. Mitochondria, centriole, lysosome, ribosome. சரியான விடை சென்ட்ரியோல். 107வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது மிக குறைவான வெப்பநிலை? 1 Kelvin, 1 degree Celsius, 1 degree Fahrenheit, அனைத்தும் சமமானவை. சரியான விடை 1 கெல்வின் என்பது மிக குறைவான வெப்பநிலை. 108வது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் மெய்பிம்பத்தை உருவாக்க பயன்படுத்துவது? குழியாடி மட்டும், சமதள ஆடி மட்டும், குவியாடி மட்டும், குழியாடி மற்றும் குவியாடிகள் இரண்டும். சரியான விடை குழியாடி மட்டும் மெய்பிம்பத்தை உருவாக்கும். 109வது கேள்வி, மின்னோட்டத்தினால் உருவாகக்கூடியவை? வெப்ப விளைவு மட்டும், வேதி விளைவு மட்டும், காந்த விளைவு மட்டும், வேதி விளைவு, வெப்ப விளைவு மற்றும் காந்த விளைவு. சரியான விடை வேதி விளைவு, வெப்ப விளைவு மற்றும் காந்த விளைவு மின்னோட்டத்தினால் உருவாகக்கூடியவை. 110வது கேள்வி, கீழ்கண்ட கரைசல்களில் எது மின்சாரத்தை கடத்தாது? எலுமிச்சை சாறு, குழாய் நீர், வினிகர், தாவர எண்ணெய். சரியான விடை தாவர எண்ணெய்.
111வது கேள்வி, ஒரு சென்ட் என்பது டேஸ் சதுர அடி. 100 சதுர அடி, 2400 சதுர அடி, 30.48 சதுர அடி, 435.60 சதுரடி. சரியான விடை 435.60 சதுரடி. கீழ்கண்டவற்றுள் எது கனிம அமிலம் இல்லை? ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl, CH3COOH acetic அமிலம், HNO3 nitric அமிலம், H2SO4 sulphuric அமிலம், கந்தக அமிலம். சல்பூரிக் அமிலத்துக்கு மற்றொரு பெயர் கந்தக அமிலம்னு சொல்லலாம். இது எதில் கனிம அமிலம் இல்லை என்றால் CH3COOH acetic அமிலம் என்பது கனிம அமிலம் இல்லை, இது கரிம அமிலத்தை சார்ந்தது. 113வது கேள்வி, நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறை விகிதம் 2:8, 1:8, 2:1, 1:16. சரியான விடை 1:8. 114வது கேள்வி, மெக்னீசிய பால்மம் எந்த துறையில் பயன்படுத்தப்படுகிறது? உரத் தொழிற்சாலை, நூற்பாலை, நீர் சுத்திகரிப்பு ஆலை, மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை. சரியான விடை மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை. 115வது கேள்வி, இரும்பு துருப்பிடித்தலின் போது ஏற்படும் பழுப்பு நிற துருவின் வேதியியல் வாய்ப்பாடு FeO, Fe2O3, Fe2S, Fe3O4. சரியான விடை Fe2O3. 116வது கேள்வி, நவீன அணுக்கொள்கையை வெளியிட்டவர்? J. J. Thomson, John Dalton, Rutherford, James Chadwick. சரியான விடை ஜான் டால்டன். 117வது கேள்வி, குளுக்கோஸின் மூலக்கூறு வாய்ப்பாடு C6H12O6, C12H22O11, C6H10O5 (N), C4H10. குளுக்கோஸினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C6H12O6. மற்ற வாய்ப்பாடும் என்ன பெயர்னு பார்க்கலாம். C12H22O11 என்பது சுக்ரோஸ், C6H10O5(N என்பது செல்லுலோஸ், C4H10 என்பது பியூட்டேன். 118வது கேள்வி, இரும்பில் உள்ள அமிலத்தின் பெயர்? ஃபார்மிக் அமிலம், அசிட்டிக் அமிலம், கார்பானிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். சரியான விடை ஃபார்மிக் அமிலம். 119வது கேள்வி, காலமைன் என்பது calcium carbonate, magnesium carbonate, sodium carbonate, துத்தநாகம் கார்பனேட். சரியான விடை துத்தநாக கார்பனேட். 120வது கேள்வி, ஒரு ஆம்ஸ்ட்ராங் என்பதின் மதிப்பு 10⁻⁹ metre, 10⁻¹² metre, 10⁻¹০ metre, 10⁻⁶ metre. சரியான விடை 10⁻¹০ மீட்டர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.